ஆக்சுவலாக எனக்கு சினிமா ஃபேக்ட் கொண்ட 1.24 lakh subscribe கொண்ட இன்னொரு சேனல் இருக்குது. ஸோ அந்த சேனலை வந்து நான் வேலைக்கு போகிற காரணத்தால் அந்த voice of Sujin channel run பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறேன். அந்த சேனலையும் நான் வீடியோ போடாமல் ரொம்ப நாளாச்சு. ஏன்னா எனக்கு டைம் கிடைக்காத ஒரே காரணத்தால் வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. ஸோ அந்த சேனலை நான் வேலைக்கு ஆட்கள் வைக்கலான்னு இருக்கேன். அது எப்படிடா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் கேட்குறீங்க. ஆமாங்க, அந்த டீட்டெயில் ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலாக உங்களுக்கு உங்களோட இமெயில் ஐடிக்கு நான் பெர்மிஷன் கொடுக்க போகிறேன் அந்த சினிமா ஃபேக்ட்டுங்கிற சேனலை. அந்த பெர்மிஷன் கொடுத்ததப்புறம் அந்த சேனலை நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம், வீடியோவை அப்லோட் பண்ணிக்கலாம், தம்ப்நெயில் வைக்கலாம், எடிட் பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். ஆனால் அதில் பப்ளிஷ் பண்ண வீடியோவை வந்து நீங்கள் டெலீட் பண்ண முடியாது, அந்த சேனலையும் நீங்கள் டெலீட் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பெர்மிஷன் ஆப்ஷனை உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் அதில் எவ்வளோ ரெவன்யூ வந்திருக்கு, இந்த மாதம் எவ்வளோ ரெவன்யூ வருதுன்னு கூட நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்படிப்பட்ட பெர்மிஷன் உங்களுக்கு கொடுத்தது அப்புறம் நீங்கள் உங்களால் எவ்வளோ வீடியோ போட முடியுமோ போட்டுக்கோங்க. அந்த வீடியோக்கு வர ரெவன்யூவை அந்த மாதம் நான் எண்டிங்கில் கால்குலேட் பண்ணி எவ்வளோ, இப்போ கிட்டத்தட்ட ஒரு $10 வருதுன்னு வச்சுக்கோங்க. $10னா 830 ரூபா. அந்த 830ல் பாதி அமௌண்ட் உங்களுக்கு கொடுத்துருவேன். இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் எங்கிட்ட இருக்குது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துன்னா ஸ்க்ரீனில் தெரிய மெயில் ஐடியை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட திறமையோட வீடியோவை நீங்கள் அந்த இமெயில் ஐடிக்கு நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா உங்களை நாங்கள் காண்டாக்ட் பண்ணுவோம்.